Sivaji Krishnamurthy முதலமைச்சர் பிறந்தநாள் மேடையில் வேண்டும் என்று விஜய் அவர்கள் உணர்வுபூர்வமாக நடத்திய அந்த நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை கொச்சைப்படுத்தும் விதமாக முஸ்லிம்கள் வாக்கெல்லாம் விஜய்க்கு போதே என்ற பதட்டத்தின் வெளிப்பாடாக இஸ்லாமியர்களை எச்ச சோறு என்று கடினமான வார்த்தையை பதிவு செஞ்சிருக்கிறார். இஸ்லாமியன் பாதுகாவலன் சொல்லக்கூடிய போலித்தனமான திமுக அரசாங்கம் இன்னைக்கு சொந்த கட்சிக்கார பாஜக பேசுதுன்னு இவங்க துடிச்சிட்டு இருக்கிறாங்க. பாஜக அரசாங்கம் என்ன வேலை செய்தோ அதே வேலையை திமுக அரசாங்கம் இங்க செய்யுது. நீங்க தான் இஸ்லாமியின் பாதுகாவலராச்சே. தொண்ணூறு விழுக்காடு ஓக்கு ஓட்டை வந்து எங்க மக்கள் கொடுத்துருக்காங்கன்னு நீங்க பேசுறீங்களே, அப்போ திமுக அரசாங்கம் உடனடியாக கைது செய்திருக்க வேண்டும். அங்க ஆர்எஸ்எஸ் பாஜக சங் பரிவாளர்களுக்கு இந்த திமுக அரசாங்கம் பயந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இஸ்லா இஸ்லாமியர்களுக்கு ஒண்ணுமே செய்யல திமுக அரசாங்கம். நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்கக்கூடிய, இன்னைக்கு கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய விஜய் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று முடிவு செஞ்சிட்டாங்க. வரும் தேர்தல் விஜய்க்கான தேர்தல். இஸ்லாமியர் வாக்கு நீங்க எழுதி வச்சுக்கோங்க, கணிசமாக விஜய் அவர்கள் பெற போறார் என்ற விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். இஸ்லாமியர் எப்படி தொழுதாரோ அதே மாதிரி தொழுது சரணாகதி ஆயிருக்கிறார். நான் கேட்கிறேன், ஸ்டாலின் தொழுவாரா? உதயநிதி தொழுவாரா? இன்னைக்கு வந்து அவர் தொழுறாருன்னா இஸ்லாமிய மக்கள் வரவேற்கிறாங்க. நடிகரை நம்பி போறோம்னா உதயநிதி தேவதூதரா? ஸ்டாலின் நடிக்கலையா? கலைஞர் நடிக்கலையா? உதயநிதி நடிக்கலையா? இப்போ அடுத்தது இன்பநிதி நடிக்க போலையா? நீங்கள் ரெட் ஜெயண்ட் மூவி வச்சு இப்போ புது புது படத்தை எடுத்து விடலையா? பார்த்தீங்கன்னா பாஜகவும் திமுகவும் பி டீம் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கள்ள நாடகம் ஆடிட்டு இருக்கிறாங்க, களவாணி பாயக. இஸ்லாமிய ஓட்டு நம்மளுக்கு சரிஞ்சிருமோன்னு சொல்லி அந்த பதட்டம், அந்த நடுக்கம், அந்த உச்சம் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. திமுகவின் தலைமை கழக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி முதலமைச்சர் பிறந்தநாள் மேடையில் வேண்டும் என்று விஜய் அவர்கள் உணர்வுபூர்வமாக நடத்திய அந்த நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை கொச்சைப்படுத்தும் விதமாக முஸ்லிம்கள் வாக்கெல்லாம் விஜய்க்கு போதே என்ற பதட்டத்தின் வெளிப்பாடாக இஸ்லாமியர்களை எச்ச சோறு என்று கடினமான வார்த்தையை பதிவு செஞ்சிருக்கிறார். நாங்கள் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கமிஷன் அலுவலகத்தில் அவர் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். உடனடியாக அவரை கைது செய்ய வேண்டும். நாங்கள் கேட்குறோம், இஸ்லாமியன் பாதுகாவலன் சொல்லக்கூடிய போலித்தனமான திமுக அரசாங்கம் இன்னைக்கு சொந்த கட்சிக்கார பாஜக பேசுதுன்னு இவங்க துடிச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த இயக்கத்தை சார்ந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தலைமை கழக பேச்சாளர், அவர் மீது ஒரு நடவடிக்கை எடுக்கல. அவரை வந்து பார்த்தீங்கன்னா சட்ட ரீதியாக கைதியும் செய்ய விடுறதில்லை, இவங்க கூப்பிட்டு விசாரிக்க கூட இல்லை. அப்போ நீங்கள் வந்து என்ன இஸ்லாமியின் பாதுகாவலர்? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? நீங்கள் ஏற்கனவே இந்தியா முழுக்க இந்த நிமிடம், இந்த நொடி, இந்த கணம் இஸ்லாமியர்கள் பதட்டமான சூழலை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பள்ளியாசல்ல திரா தார்பாயை போட்டு மூடுறாங்க, ஹோலி பண்டிகைன்னு சொல்லி தொழுவ விடாம ஆக்குறாங்க, ஹலாலுக்கு அடிக்கிறாங்க, மாட்டு இறைச்சிக்கு அடிக்கிறாங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புர்காவுக்கு அடிக்கிறாங்க, இந்த சமுதாயத்தை வஞ்சிக்கிறாங்க. ரெண்டாயிரம் முஸ்லிம்களை குஜராத்தில் ஒரு சமூகத்துக்கு எதிராகவே கொன்னு குதிச்சாங்க குவிச்சாங்க இந்த பாஜக அரசாங்கம். அந்த பாஜக அரசாங்கம் என்ன வேலை செய்தோ அதே வேலையை திமுக அரசாங்கம் இங்கே செய்யுது. நான் கேட்குறேன், திமுக அரசாங்கம் வரும்போது தான் கோயம்புத்தூர்ல பத்தொன்பது முஸ்லீம்களை கொன்னீங்க, போலீசார்கள் சுட்டார்கள். இதே திருவல்லிக்கேணியில் ரெண்டு முஸ்லீம்களை சுட்டீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவை சார்ந்த ஹெச் ராஜா தமிழ்நாட்டில் பழங்காநத்தத்தில் நின்று பேசுறாரு. எங்களை பார்த்து பாகிஸ்தான்ன்றாரு, ஆப்கானிஸ்தான்றாரு, தாலிபான்றாரு. இந்த பைத்தியக்காரங்களை, நாங்கள் இந்த நாட்டில் சொந்தக்காரர்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள். அப்படி இருக்கக்கூடிய ஹெச் ராஜாவை இந்த பூமி ராம ஜென்ம பூமியா மாறுன்றார், ரத்தார் ஓடுன்றார். அப்ப என்ன பண்ணிருக்கணும் திமுக அரசாங்கம்? நீங்க தான் இஸ்லாமியின் பாதுகாவலராச்சே, தொண்ணூறு விழுக்காடு ஓக்கு ஓட்டை வந்து எங்க மக்கள் கொடுத்துருக்காங்கன்னு நீங்க பேசுறீங்களே. அப்போ திமுக அரசாங்கம் உடனடியாக ஹெச் ராஜாவை கைது செய்திருக்க வேண்டும். அப்ப ஏன் ஏமாத்துறீங்க நீங்க? வந்து பாத்தீங்கன்னா அப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க முஸ்லாம் இஸ்லாமியன் பாதுகாவலன்னு சொல்லிட்டு அங்க ஆர்எஸ்எஸ் பாஜக சங் பரிவாளர்களுக்கு இந்த திமுக அரசாங்கம் பயந்துகிட்டு இருக்கு. நான் கேட்கறேங்க, நீங்க பாஜக எதிர்ப்பாளி தானே, ஏன் அதானியும் அம்பானியும் உங்களை வந்து இங்க வந்து பாக்குறான், சபரீசன் அவர்களை வந்து ஏன் பாக்குறான்? ஏன் அதானி அம்பானி கல்யாணத்துக்கு நீங்க போறீங்க? அப்போ நீங்க இந்த இந்த சுற்றுக்குள்ள பாஜகவினோட எதிர்ப்பு நிலை மாயத்தோட்டத்தை உண்டாக்கி இஸ்லாமியின் பாதுகாவலன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. அதனால உடனடியாக வரும் தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் எங்களை உணர்வை புரிந்து கொண்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷனே இல்லாமல் இருந்தது. எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட இருக்கிறார், பாஜகவே மாறிட்டார் அந்த ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு அப்புறம். இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இஸ்லா இஸ்லாமியர்களுக்கு ஒண்ணுமே செய்யல திமுக அரசாங்கம். அங்க வந்து சிறை சிறைவாசியை விடுதலை செய்யறேன்னு நீங்க சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஸ்டெண்ட் அடிக்கிறீங்க, தமிழ் கீழே வந்து ஒரு ஸ்டெண்ட் அடிக்கிறீங்க. ஸோ வக்பு சொத்தை மீட்டு தரேன் நீங்க மீட்டு தரல. இடை இஸ்லாமிய இடஒதுக்கீடை வாழ்வாதார இடஒதுக்கீடை உயர்த்தி தரோம் நீங்க இன்னைக்கு உயர்த்தி தரல. இப்போ இந்த தேர்தல் வாக்குறுதி எங்களுக்கு வந்து வருஷம் முடிய போகுது, நிறைவேற்றி கொடுக்கல. அப்போ நாங்கள் என்ன செய்யறோம்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாமிய மக்கள் பரவலாக எல்லா வீட்லையும் எல்லா சமுதாயத்திலையும் குறிப்பாக இளைஞரும் பெண்களும் இல்லை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கக்கூடிய இன்னைக்கு கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய விஜய் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று முடிவு செஞ்சிட்டாங்க. அந்த அடிப்படை, அந்த பயத்தின் உச்சம், அந்த அந்த பதட்டத்தின் உச்சம் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அறிவில்லாத சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்களை வைத்து திருவ கூட்ட கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமா விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த வன்னியரசு போன்றவர்களை வைத்து இந்த மாதிரி தவறான செய்தியை பரப்பிட்டு இருக்கிறாங்க. என்ன பரப்புனாலும் சரி, வரும் தேர்தல் விஜய்க்கான தேர்தல், இஸ்லாமியர் வாக்கு நீங்க எழுதி வச்சுக்கோங்க, கணிசமாக விஜய் அவர்கள் பெற போறார் என்ற விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன்.
இப்போ வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியை நடத்துறாங்க. ஆனா விஜய் அஹ், நடத்தின இந்த நிகழ்ச்சி மட்டும் விமர்சனங்கள் அதிகமா பெறுது அப்படின்னா என்ன காரணம்?
விமர்சனம் ஆக்குறாங்க சார். நான் கேட்குறேன், எல்லா அரசியல் கட்சி நடத்துறதோட இவங்க தெளிவாக நடத்தினார். என்னன்னு கேட்டிங்கன்னா, திமுக இஸ்தியாரி மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க, கலைஞர் வாழ்கன்னு பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் படத்தை போட்டு, இந்த ஸ்டாலின் படத்தை போட்டு, உதயநிதி படத்தை போட்டு, அடுத்த வருஷம் இன்பநிதி படத்தையும் போடுவாங்க. ஆனால் விஜய் நடத்தின இஃப்தியாரி உணர்வுபூர்வமான இஃப்தியாரி. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? ஒரு பேனர் கிடையாது, ஒரு கொடி கிடையாது, அரசியல் பேசப்படல, குரான் ஓதப்பட்டது, பாங்கு ஒலிக்கப்பட்டது. இஸ்லாமியர் எப்படி தொழுதாரோ அதே மாதிரி தொழுது சரணாகதி ஆயிருக்கிறார். நான் கேட்குறேன், ஸ்டாலின் தொழுவாரா? உதயநிதி தொழுவாரா? இன்னைக்கு வந்து அவர் தொழுறாருன்னா இஸ்லாமிய மக்கள் வரவேற்கிறாங்க. அஞ்சு கடமையில எப்படி நோன்பு ஒரு கடமையோ, எப்படி தொழுவை ஒரு கடமையோ, அந்த கடமையை நிறைவேற்றிருக்கிறாரு. இஸ்லாமிய மக்களின் இல்லங்களிலே குடிபெயர்ந்திருக்கிறார் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள். அதை பாட்டு ப பயத்தின் உச்சம் திமுக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில விஷயங்களை செய்து, நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் சார், பாசு வச்சவங்களாம் உள்ளே விட்டுட்டு இருந்தோம். ஏன் போலீஸ்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த தடுப்பை தள்ளி விட்டு ஒரு கும்பலை உள்ளே விடுறீங்க? அப்போ இந்த இஃப்தியாரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை வந்து சதி செய்யணும், குழப்பம் செய்யணுன்ற நான் கேட்குறேன். வைப்பிரிவு பாதுகாப்பு வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களின் அச்சுறுத்தல்னால் தான் லெட்டர் எழுதி கேட்டு வாங்கினாருன்னு சிவாஜி கணேசன் முட்டாள் மாதிரி ஆள் பேசுகிறாங்க. விடுதலை சிறுத்தையை சேர்ந்த வன்னியரசு போன்றவர்களாம் பேசுகிறாங்க. ஆறாயிரம் முஸ்லீம்கள் மத்தியில் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை முஸ்லீம்களின் முஸ்லீமாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் திறந்துட்டு பாதுகாப்பாக போயிருக்கிறார். புரியுதா உங்களுக்கு? அவர் எப்படி கேட்பாரு? இதையெல்லாம் ஒரு மாயத்தை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவும் திமுகவும் பி டீம் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கள்ள நாடகம் ஆடிட்டு இருக்கிறாங்க, களவாணி பாயக. அந்த அடிப்படையில் அந்த அந்த எங்கே இஸ்லாமியர் ஓட்டு பறி போயிடுமோ, இஸ்லாமிய ஓட்டு நம்மளுக்கு சரிஞ்சிருமோன்னு சொல்லி அந்த பதட்டம், அந்த நடுக்கம், அந்த உச்சம் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலில் நீங்கள் இதே மாதிரி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா தமிழக அரசியல் களத்தில் விரட்டப்படக்கூடிய இயக்கமாக திமுக இருக்கும். இஸ்லாமியர் வாக்கை விஜய் எடுப்பார் என்று சொல்றோம்.
சமீபத்தில் ஒரு மேடை பேச்சில் துரைமுருகன் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, விஜய் அவர்கள் ஒரு நடிகர், அவரை நம்பி போகிறதெல்லாம் வந்து இஸ்லாமியர்களுக்கு நிலையானதாக இருக்காது, இஸ்லாமியர்கள் முழுமையாக திமுகவை மட்டும்தான் நம்புறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை பற்றி
சார், ஒன் நான் திமுக நம்புறாங்கன்னா நான் திமுகவை நம்பி கடந்த தேர்தலில் வாக்களிச்சாங்க. நான் கேட்குறேன், நீங்கள் வாக்களித்தல என்ன நிறைவேற்றி கொடுத்தீங்க? நான் கேட்குறேன், திருப்பரங்குன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடையும் கோழியும் அறுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கீங்க திமுக அரசாங்கம்? நீங்கள் அதே ஸ்டேட்டஸ் கோல விட வந்தாங்க, எதுக்கு நீங்கள் தடை போட்டு வச்சிருக்கீங்க? அந்த கலெக்டர் ஏன் தடை போட்டாங்க? அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தடை போட்டுச்சு, அந்த காவல்துறை ஏன் தடை போட்டுச்சு? இதெல்லாம் பார்க்கும்போது வேண்டும் என்று இந்த திமுக அரசாங்கம் ஏமாற்ற பார்க்குது. இது ஒன்றும் செல்லுபடி ஆகாதுன்னு பார்க்குறோம்.
நீங்கள் டிவிகேக்கு ஆதரவு அளிக்க அந்த அலுவலகத்துக்கு முதல் முறையாக போனீங்க. அப்போவே திமுகவினர் அதிகப்படியான விமர்சனங்கள் வச்சாங்க, நடிகரை நம்பி போகிறாங்க, இவங்க வந்து இஸ்லாமிய அமைப்புகள் கிடையாது அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம்.
உதய உதயநிதி தே தேவதூதரா? நடிகரை நம்பி போறோம்னா உதயநிதி தேவதூதரா? ஸ்டாலின் நடிக்கலையா? கலைஞர் நடிக்கலையா? உதயநிதி நடிக்கலையா? இப்போ அடுத்தது இன்பநிதி நடிக்க போலையா? நீங்கள் ரெட் ஜெயண்ட் மூவி வச்சு இப்போ புது புது படத்தை எடுத்து விடலையா? ஏங்க அரசியல் களத்தை தலைவராக வந்திருக்கிறார். இன்னைக்கு எல்லா சமுதாய மக்களும் நேசிக்கக்கூடியவராக இருக்கிறார். பரவலாக தமிழ்நாட்டில் அதிமுகவா திமுகவின் களத்தை தள்ளி திமுகவா தாவேகான்னு வந்துருச்சு. அந்த பயத்தின் உச்சம் அந்த மாதிரி விமர்சனம் வைக்கிறார்.